அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது 12 ராசிகளுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், பணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் நான் மேசம் ரிஷபம் மிதுனத்துக்கு சொல்லிட்டேன். இன்னும் கடகத்துக்கு சொல்லணும். 12 ராசிகளுக்கு சொன்ன இன்னைக்கு கடகத்திற்கு. அதாவது கடக லக்கணத்தில் பயப்படுத்து, இது லக்கணத்திற்கும் லக்கணத்தை தான் எல்லாம் எடுத்துக்கிடும். அப்போ கடக லக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா அவர்களுக்கு சிறு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அப்போ சூரியன் சிறுபணத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஆனால் அந்த சூரியனுடைய நட்சத்திரங்களாகிய கார்த்திகை, உத்திரம், உத்திராடத்தில் சூரியன் கோச்சார ரீதியாக போகும்போது கண்டிப்பாக பணம், நல்ல பணம் வரும். இதை நம்ம எப்பயுமே என்ன சொன்னான்னா ரெண்டாம் பாவத்தை மட்டுமே கணக்கில் வச்சுக்கிடக்கூடாது. மொத்தம் 4 இருக்குது. சிறுபணத்திற்கு அதிபதி, பெரும்பணத்திற்கு அதிபதி, அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதி, திடீர் பணத்திற்கு அதிபதி. இன்னும் என்ன சொன்னா ஒரு பெரிய சூட்சமாக இருக்குது. அது எப்போ உடைக்க சொல்லுதுன்னு இயற்கை தெரியாது. அதை நினைச்சாலே வேலை நடக்கும். அப்படி ஒரு கணக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருப்பாங்க. நம்மளாம் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க எழுதி வச்சதை பார்த்து படிக்கிற ஆளுங்க தான். அவங்க கண்டே பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்போ என்ன சொன்னால் கடகராசிக்கு சிறுபணத்தை கடகலக்கணத்திற்கு சிறுபணத்தை கொடுக்கக்கூடியவர் சூரியன். சூரியனுடைய நட்சத்திரங்களில் யார் போகும்போது, சூரியனே போகும்போது, கோச்சார ரீதியாக போகும்போது பணம் வரும். அதற்கடுத்து கடகராசிக்கு பெரும்பணத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அப்போ அந்த பெரும்பணத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனாக இருந்தாலும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய பரணி பூரம் பூராட நட்சத்திரங்களில் சூரியன் போகும்போதும் சுக்கிரன் போகும்போதும் கண்டிப்பாக பணவரவு உண்டு, பணவரவு உண்டு. ரெண்டாவது, இந்த கடகராசிக்குண்டான கடகலக்கணத்திற்குண்டான சந்திரனும் என்ன சொல்றான்னா சூரியனுடைய நட்சத்திரங்களாகிய 3 நட்சத்திரங்களிலும் சந்திரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய 3 நட்சத்திரங்களில் அந்த லக்னாதிபதியை பயணிக்கும் போதும் அந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கடக லக்கணத்திற்குரியவர் கண்டிப்பாக பணத்தை இந்த 2 நட்சத்திரங்களில் சூரியனுடைய நட்சத்திரங்கள் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் சந்திரன் போகும்போதும் பணம் வந்துடும்.
அதற்கடுத்து அதிர்ஷ்ட பணம் என்று சொல்லக்கூடியது செவ்வாய். அப்போ அதிர்ஷ்ட பணத்திற்குண்டான செவ்வாய் என்பது தெரிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து என்ன செவ்வாயுடைய நட்சத்திரங்களாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரங்களில் சந்திரன் போகும்போதும் சூரியன் போகும்போதும் சுக்கிரன் போகும்போதும் செவ்வாய் போகும்போதும் கண்டிப்பாக பணம் உண்டு. ஓகேவா? இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதற்கு அடுத்து என்ன சொன்னேன்னா, திடீர் பணம் என்று சொல்லக்கூடியது சனி. அப்போ அந்த திடீர் பணம் என்று சொல்லக்கூடிய சனியோடைய நட்சத்திரங்களாகிய பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் வந்து சந்திரன் போகும்போதும் சூரியன் போகும்போதும் சுக்கிரன் போகும்போதும் செவ்வாய் போகும்போதும் சனி போகும்போதும் நிச்சயமாக பணம் வந்து வரும். இதுதான் கடக லக்கணத்திற்கு வந்து பணம் வருகின்ற கிரகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா 4. புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி, இந்த 4 தான். இதில் சூரியன் சிறுபணத்திற்கும் பெரும்பணத்திற்கு சுக்கிரனும், அதிர்ஷ்ட பணத்திற்கு வந்து செவ்வாயும், திடீர் பணத்திற்கு வந்து சனி அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த 4 நட்சத்திரங்கள், சூரியனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், சனியோடைய நட்சத்திரம். அப்போ 4 3 12 நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் மேலாக சூரியன் மூவாகி போகும்போதும் சுக்கிரன் மூவாகி போகும்போதும் செவ்வாய் மூவாகி போகும்போதும் சனி மூவாகி போகும்போதும் கண்டிப்பாக பண வருமானங்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. இதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து பார்த்துக்கணும். இதை வந்து நம்ம பார்த்துக்கணும். இதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இப்போ ஒரு திசையோ ஒரு புத்தியோ ஒரு அந்தரமோ நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிறுபணத்திற்கு அதிபதியாகிய சூரியனுடைய அந்தரம், பெரும்பணத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனுடைய அந்தரம், அதிர்ஷ்ட பணத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய், திடீர் பணத்திற்குண்டான அதிபதியாகிய சனியோடைய புத்திகளோ அந்தரங்களோ சூட்சிமங்களோ ஓடும்போது ஏன்னா அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா அந்த கிரகங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கிரகங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சேர்ந்தால், சூரியன் சுக்கிரன் சேர்க்கை சேர்ந்தாலும், சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தாலும், செவ்வாய் சனி சேர்ந்தாலும், இந்த ஒன்றோடு ஒன்று ஏழாவது பார்வையோ, ஏழாவது பார்வை அந்த கோச்சார ரீதியாக ஏழாவது பார்வை பார்க்கும்போதோ இந்த கிரகங்கள் வந்து ஒன்றோடு ஒன்று கிராஸ் ஆகும். கிராஸ் ஆகும்னா இப்போ சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா, சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு சுக்கிரன் மூவ் ஆகி போகும்போதும் டச்சபிலிட்டி ஆகும்போதும் அங்கே பணம் வரும். சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு செவ்வாய் போகும்போதும் சனி போகும்போதும் இந்த திசையோ புத்தியோ சூட்சுமங்களோ அந்தரங்களோ ஓடும்போதும் கண்டிப்பாக பணத்திற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏன்னா இது ஏன் இப்படி வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் தனித்தனியாக விளக்கமாக சொல்லுகிறேன் என்று சொன்னால், எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சிறுபணம் பெரும்பணம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனையும் குருவையும் வந்து சொல்லி வச்சாங்க. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. பட் நமக்கு எது இன்னைக்கு வந்து என்ன சொன்னால் சித்திரை நட்சத்திரம் ஓடி, இங்கே சித்திரை நட்சத்திரம் ஓடிக்கொண்டு. சரி, இந்த நட்சத்திரத்திற்கு வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான செவ்வாய் சிறுபணத்திற்கு அதிபதியாக வந்து விட்டால், செவ்வாய் வந்து சிறுபணத்திற்கு அதிபதி, துலாலக்கணத்திற்கு வந்து சிறுபணத்திற்கு அதிபதி வந்து செவ்வாய். அப்போ அன்றைய நாளில் வந்து இவருடைய கவனம் என்ன இருக்கு, இன்னைக்கு சித்திரை நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கிறது, சந்திரன் அது மேலே வந்து உட்காந்துட்டான். துலாலக்கணத்திற்கு வந்து சந்திரன் யார்? பத்துக்குடையவன். பத்துக்குடையவன் என்ன சொன்னால் சிறுபணத்திற்கு அதிபதி மேலே உட்காந்துட்டான். இப்போ எவனாச்சும் வந்து என்ன சொன்னால் காசு கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து இந்த மனதில் உதயமாக்கணும். எந்த ஒரு எண்ணங்கள் இல்லாமல் ஒரு செயல் நடக்காது. அப்போ எந்த ஒரு எண்ணத்தையும் வந்து என்ன சொல்கிறான்னா செயல்படுத்தக்கூடிய சக்தி சந்திரனுக்கு உண்டு. இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எல்லாத்துக்கும் பொதுவானவன். தாய், இந்த தாய் வந்து என்ன சொல்றான்னா பெத்தவனுக்கு மட்டும், பெத்த குழந்தைக்கு மட்டும்தான் அவள் தாய் கிடையாது, எல்லாத்துக்குமே அவள் தாய். ஒரு தாய்னா அப்படித்தான் இருப்பாள். அப்போ நம்ம வந்து என்ன சொல்றான்னா பொதுவாகவே சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா, நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகத்தின் மீதோ நமக்கு பணம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தின் மீதோ மூவ் ஆகி போகும்போது சந்திரனுக்கு என்ன ஒரு அமைப்புனா தூண்டுதல், தூண்டுதல், தூண்டுதல். அது என்ன காரத்துவமோ, உங்களுக்கு என்ன காரத்துவமோ அந்த காரத்துவத்தை வந்து இந்த சந்திரனுக்கு தூண்டிவிடக்கூடிய சக்தி உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் அது உண்டு. ஏன்னா சந்திரன் தான் மனோநிலைக்காரன். அந்த மனோநிலைக்காரன் வந்து என்ன செய்வான்னா வந்து இவனுக்கு இது பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவனை அந்த சிந்தனைக்கு தூண்டிவிடும். அதே மாதிரி உங்களுடைய 12ஆம் இடத்திற்குண்டான கிரகத்தின் மேல் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 12ஆம் இடத்திற்குண்டான அயன சயன போகஸ்தானத்திற்குண்டான கிரகத்தின் மீதோ அல்லது அந்த நட்சத்திரத்தின் மீதோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் போகும்போது என்ன செய்வார்? துட்டுக்குண்டான கிரகத்தில் போகும்போது துட்டு வேணும்னு தூண்டி விடுவார். அயன சயன போகத்தில் போய் உட்கார்ந்திருக்கும் போது அந்த அயன சயன போகஸ்தானத்திற்குண்டான கட்டில் ஸ்தானத்தையும் தூண்டி விடுவார். அன்றைக்கு வாழ்க்கை அனுபவிச்சு பாருங்க, சூப்பராக. 12 கூடையவன் நின்ற நட்சத்திரம், 7 கூடையவன் நின்ற நட்சத்திரம், 12 கூடையவன் நின்ற கிரகம், 7 கூடையவன் 12 கூடையவன் நின்ற 12 கூடையவனுடைய நட்சத்திரம் 7 கூடையவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போதும் 12 கூடைய கிரகத்தோடு சேரும் போதும் சந்திரன் சேரும் போதும் 7 கூடைய கிரகத்தோடு சந்திரன் சேரும் போதும் 8 கூடைய கிரகத்தோடு சந்திரன் சேரும் போதும் அன்றைய நிலையின் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குடும்ப வாழ்க்கை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னா சந்திரன் வந்து அந்த செயலாக்கத்தை பண்ணிடுவார். இதை வந்து நீங்களாம் ரசித்து வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இதை வந்து யாரும் இந்த மாதிரி சொல்வதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஆட்கள் இல்லை. அப்போ உங்களுடைய 12 குடையவர், அதற்கடுத்து 7 குடையவர். 12 குடையவருங்க என்பது அயனசயன போகஸ். 7 குடையவர் என்பது என்ன சொல்கிறான்னா மனைவி. 8 குடையவன் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இல்வாழ்க்கையின் ஒரு ரகசிய மறைச்ச பகுதி. இந்த நட்சத்திரங்களிலும் இந்த கிரகத்தின் மீதும் சந்திரன் டச்சபிலிட்டி ஆகும்போது உங்களை அந்த உடல் ரீதியான இச்சையை தீர்த்து கொள்வதற்குண்டான செயலாக்கத்தை அவர் தூண்டிவிட்டு நல்ல முங்க குளிப்பார். இது என்ன சொல்றான்னா அகவாழ்க்கை. புற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த சந்திரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பிளஸ் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களின் மீது சந்திரன் மூவ் ஆகி போகும் போதும் உங்களுக்கு பணத்தை வர வைக்கிறதுக்கு உண்டான தூண்டுதல் சக்தியை வந்து கொடுப்பார். அது கொடுப்பார். இதுதான் சந்திரனுடைய பெரிய வந்து என்ன சொல்றான்னா அவர் எந்த ஆதிபத்தியத்துக்குண்டான கிரகத்தின் மீது போகிறாரோ அந்த ஆதிபத்திய கிரகம் நமக்கு என்னவோ அதற்குண்டான செயலை வேலை செய், வேலை செய், வேலை செய், செய் செய் செய்ன்னு சொல்லக்கூடிய சக்தி. அதனால தான் சந்திரன் எல்லாத்திற்கும் பொதுவானது. அதனால தான் தாய் வந்து உலகத்தில் இருக்கிற அத்தனை தாய்மார்களும் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை குழந்தைகளுக்கும் தாய் பொதுவானவள். ஏன் பிள்ளை ஓன் பிள்ளைன்னு என்றைக்குமே அவள் பார்க்க மாட்டான். என்ன தாய்க்கு ஒரு சுயநலம் உண்டு. அவளை எதிர்த்தாச்சுன்னா கள்ளிப்பால் ஊற்றிடுவான். அதுவும் சந்திரனுடைய குணம்தான். எதிர்த்தாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா கள்ளிப்பால் ஊற்றுவதற்கு தயங்காத ஒரு கிரகமும் சந்திரனே. தெரியுமா உங்களுக்கு? அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த கடக ராசிக்கு கடக லக்கணத்திற்கு சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சனி இவர்கள் பணம் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களுடைய நட்சத்திரத்தில் இப்போ 4 கிரகங்கள் போனாலும் சந்திரன் போனாலும் உங்களுக்கு பண வருவாயை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. பார்த்து தெளிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.